ஸ்ரீ குருப்யோ நமஹ. தர்மஸ்ரீஹி. ஜலம் குடிக்கிறது, தீர்த்தம் குடிக்கிறது, தாகம் போகிறதுக்கு தீர்த்தம் குடிக்கிறோம். இந்த ஜலபானம் அப்படிங்கிறத எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். உட்கார்ந்து தான் ஜலம் குடிக்கணும், நின்றுண்டு தீர்த்தம் குடிக்கக்கூடாது. உட்கார்ந்து கொண்டு தான் ஜலம் குடிக்கணும். எச்சல் பண்ணாமல் தூக்கி குடிக்கணும், உதட்டில் படாமல் தூக்கி டம்ளரோ சொம்புலையோ வச்சுட்டு ஜலத்தை குடிக்கணும். இதே மாதிரி லெஃப்ட் ஹேண்டால் குடிக்கக்கூடாது, இடது கையால் குடிக்கக்கூடாது தீர்த்தம். வலது கையால் தான் ஜலம் குடிக்கணும். நின்றுண்டே இடது கையால் பல பேர் ஜலம் குடிக்கிறா. அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கூட தெரியலை. சில பேர் தெரிஞ்சுட்டாலும் ஹேபிட்டாக படுறது, நின்றுண்டே ஜலத்தை குடிக்கிறது, அப்படியே பாட்டிலோடு அப்படியே குடிக்கிறது, இடது கையால் குடிக்கிறது, இதெல்லாம் அதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸ்ரத்த வச்சு மாற்றிக்கணும். உட்கார்ந்து தான் குடிக்கணும், வலது கையால் தான் ஜலம் குடிக்கணும். பாட்டிலில் இருக்கக்கூடிய ஜலத்தை டம்ளரில் ஊற்றிண்டு தான் குடிக்கணும், அப்படியே பாட்டிலோடு குடிக்கக்கூடாது. அதே மாதிரி சாப்பிடும் பொழுது நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஜலத்தை குடிக்கக்கூடாது. நல்லா ஜலத்தை குடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கிறது அப்படின்னு சில பேர் பண்ணுவாள். இப்போ சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஜலம் குடிக்கிறது அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது சாஸ்திரம். சாப்பிட்ட பிற்பாடு தான் ஜலம் குடிக்கணும். சாப்பிட்றச்ச நடுப்பற ஜலம் குடிக்க வேண்டிய தேவை வந்தது அப்படின்னா எப்படி குடிக்கிறது? இடது கையால் குடிக்கும்படி ஆகும் இல்லையா? வலது கை எச்சலாக இருக்கும், நம்ம சாப்பிட்டுன்றப்போம். அப்போ நடுப்பற ஜலம் குடிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தா சாப்பிட்டு முடித்த பிற்பாடு தான் ஜலம் குடிக்கணும். முழுக்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் நடுப்புற ரொம்ப தாகம் அடிக்கிறது, ஏதோ புறையேறுறது, ஜலம் குடிக்க வந்தால் வேண்டிய நிர்பந்தம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தர்மசாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அந்த சமயத்துல நீ இடது கையால ஜலம் குடி, தப்பு இல்லை. ஆனா வெறுமை இடது கையால் எடுத்து அப்படியே குடிச்சிடக்கூடாது. இடது கையால நம்ம குடிக்கிறச்ச வலது கையால நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய பாத்திரத்தை தொடணும். எந்த பாத்திரத்துல, அதாவது இலையிலையோ இல்லை வெள்ளித்தட்டு போன்ற பாத்திரங்கள்ல நம்ம அன்னத்தை வச்சுட்டு தானே சாப்பிடுவோம். அந்த இலைய வலது கையால் தொட்டுண்டே இடது கையால் ஜலத்தை குடிக்கணும். நடுப்புற குடிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தால் இப்படி குடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தர்மசாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. இப்படி குடிக்கிறதுனால இவனுக்கு இடது கையால தீர்த்தம் குடிச்ச தோஷம் சம்பவிக்காது. இந்த போஜனத்துக்கு மத்தியத்துல தான் இது. மற்ற எந்த சமயத்திலையும் இடது கையால் தீர்த்தம் அருந்தவே கூடாது. வலது கையால தான் குடிக்கணும், உட்கார்ந்து கொண்டு தான் குடிக்கணும். அதே மாதிரி சாப்பிட்றச்ச ஜலபாத்திரத்தை நம்ம குடிக்கிறதுக்கு தீர்த்தம் வச்சுக்கிறோமே டம்ளர்ல, அதை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்க கூடாது, ரைட் ஹேண்ட் சைடு தான் வச்சுக்கணும். நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு தான், வலது பக்கம் தான் ஜலம் வச்சுக்கணும். இடது பக்கம் ஜலத்தை வச்சுண்டு அந்த ஜலத்தை எடுத்து குடித்தா அது ரொம்ப தோஷமாக தர்மசாஸ்திரம் சொல்கிறது. வலது பக்கம்தான் ஜலம் வச்சுக்கணும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சா ரொம்ப லெஃப்ட் கையால் லெஃப்ட் ஹேண்டால் அப்படியே எடுத்து அப்படியே குடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது அப்படின்னு எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுக்கிறா பல பேர். அதை மாற்றிக்கணும். ரைட் ஹேண்ட் சைடு வலது கைக்கு பக்கத்தில் தான் ஜலத்தை வச்சுக்கணும். அந்த ஜலத்தை பரிசேச்சனத்துக்கும் நடுப்புற நம்மளுக்கு ஜலம் குடிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தால் அந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தான் எடுத்து அருந்தணும். இதெல்லாம் நாம் தெரிஞ்சுண்டு நித்தியம் நம்ம அனுஷ்டானத்தில் இதெல்லாம் சேர்த்துண்டா சகல க்ஷேமங்களும் ஏற்படும். rama rama.